நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
சரவணா, என்ன பண்ற?
தேடுற
என்ன தேடுற?
உண்மைய, எண்ணெய. ஆலிவ் ஆயில் பாட்டில் ஒன்று வாங்கி வச்சிருந்தேன், அதை காணோம்.
அதுக்காக எல்லா பொருளையும் இழுத்து போட்டு ஒரு நிமிஷம் பொறுமையா உட்காரு, நான் பாக்குறேன்.
தேவையில்ல, நான் வாங்கிக்கிறேன். நீ டயர்டா வந்திருப்ப, போய் ரெஸ்ட் எடு. ஹலோ, என்னடா விசாரிச்சா? உண்மையை சொன்னானா? பொய் சொன்னானா காதை சேத்தடி. மச்சான், எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது. அவன் ஏதாச்சும் டென்ஷன் பண்ணா எனக்கு ஃபோன் பண்ணு, வந்து நாலு மிதி மிதிக்கிறேன்.
என்ன பிரச்சனை?
இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு சின்ன பிரச்சனை. வர வர எனக்கு யாராச்சும் பொய் சொன்னா காதுலாம் ஜிப்புன்னு சூடாயிடுது. ஆமா, இன்னைக்கு ஆஃபீஸ் எப்படி இருந்துச்சு?
ஒன்னும் ஸ்பெஷலா இல்ல, ஆஸ் யூஷுவல்.
மதியானம் லஞ்ச் அனுப்பிச்சிருந்தல, லெமன் ரைஸு, பொட்டேட்டோ வறுவல், தேங்காய் தொகையில், பிரமாதம். ஆஃபீஸ்ல எல்லாரும் பிரசாதம் மாதிரி கியூல வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டானுங்க. நீயும் லஞ்சுக்கு சேம் ஐட்டம் தானே எடுத்துட்டு போன?
ஆமா.
உங்க ஆஃபீஸ்ல என்ன சொன்னாங்க?
லஞ்சுக்கா?
எல்லாருக்கும் குட்டியா?
எனக்கு நல்ல பசி, ஃபுல்லா சாப்பிட்டேன்.
மறுபடியும் பொய்யா சொல்ற? சொல்டா. அப்படியா? திரும்பவும் பொய்யா? வாயிலே குத்துறா, நல்லா ஓங்கி ஓங்கி குத்துறா.
ஏய், பல்லு உடைஞ்சிர போகுது.
பொய் சொல்றவனுக்குலாம் எதுக்குடா பல்லு? குத்துறா, குத்து, நல்லா கடவாயிலே குத்து. என்ன மாதிரி சாஃப்டான ஆளை கூட பொய் எப்படி கொலகாரனா மாத்துது பாரு. நீ சொல்லு மீனாட்சி, நீ என்ன பண்ண?
ஒன்னும் ஸ்பெஷலா பண்ணல, ஆபீஸ்ல உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கல, ஹெவி ஒர்க்.
சோ ஆபீஸ்ல இருந்த?
ஆமாடா. நீ கூட லஞ்ச் டைமுக்கு மெசேஜ் பண்ணல?
ஆமா.
அது என்ன வேற ஐயோன்னு கேட்டிருந்த? ஆபீஸ் டைம்ல ஆபீஸ்ல இல்லாம ஹோட்டல்ல இருப்பாங்க.
இனி உண்மைய சொல்ல மாட்டான். அவன் கைய முறுக்குடா. பொய் சொல்றவன் மேல இறக்கப்படாத மச்சி, கைய நல்லா முறுக்கு. அவனுக்கு மூச்சு முட்டுதா அப்படியே நல்லா அவன் நடு முதுல ஓங்கி குத்து.
ஐயோ சரவணா, செத்துற போறான்.
சாவட்டும், பொய் சொல்றவன் சாவட்டும். குத்துனியா? நல்லா நங்கு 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 நங்குன்னு குத்து. ஒரு 50 குத்துனதுக்கு அப்புறம் என்ன கூப்பிடு. சொல்லு மீனாட்சி, சூர்யா என்ன பண்றான்? சாரி சார் என்ன பண்றது?
ஏய் பண்றானே சொல்லு. அவன் உன்னை விட ஒரு வயசு சின்னவன்.
ஓ,
அவன் இன்னைக்கு ஆபீஸ்ல காணோம். ஒருவேளை எங்கேயாச்சும் கிளைண்ட் மீட்டிங் போயிருப்பான்.
பொய், எல்லாம் பொய். ஏன் கேட்டா பொய், எப்படி கேட்டா பொய், காலையில பொய், வேலையில பொய், வீட்டுல பொய், பார்வையில பொய், பேசுறதுல பொய், சிரிப்புல பொய், காதல்ல பொய், வாழ்தல்ல பொய், நட்புல பொய், நடையில பொய், உடையில பொய், எல்லாம் பொய். நீ பேசுறது எல்லாம் பொய்.
வாவ், என்ன சரவணா, ஏதாச்சும் பேச்சு போட்டியில கலந்துக்கிறியா? டைமிங்ல ரைமிங்கா பேசுற.
ஏய் புளிகி, நான் பேசுறதெல்லாம் உனக்கு புரியலையா?
புரிஞ்சது. பேச்சு போட்டி தலைப்பு என்ன பொய்யா?
உடலங்கா, நான் ஸ்ட்ரைட்டா கேக்குறேன். இன்னைக்கு மத்தியானம் மாயா பஜார் ஹோட்டலுக்கு சூர்யாவோட லஞ்சுக்கு வந்தியா இல்லையா?
வந்த.
மாட்டியா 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 மாட்டியா?
நான் எங்க மாட்டினேன்?
முதல்ல லஞ்ச் ஆபீஸ்லயே சாப்பிட்டேன்னு, அப்புறம் சீட்டை விட்டே எழுந்துக்கவே இல்லைன்னு, அப்புறம் ஒரே வேலை வேலை வேலைன்னு அறிக்கை விட்டல.
ஆமா, நீ அறிவில்லாம கேள்வி கேட்ட, அதான் உன்னை கொஞ்சம் குழப்பலான்னு சொன்னேன்.
நானும் ஹோட்டல் மாயா பஜாருக்குள்ள வந்தேன், கிச்சனுக்குள்ள.
தெரியும், உன் ஆபீஸ் கார் ஹோட்டலுக்கு வெளியே நின்னுட்டு இருந்தது. டிரைவர் என்னை பார்த்ததும் ஓடி வந்து நீ உள்ள இருக்கேன்னு சொன்னாரு.
நான் உன்னையும் சூர்யாவையும் அங்க பார்த்தேன்.
அதுவும் தெரியும். நீ எங்களை பார்த்துட்டு தான் கேவலமா சந்தேக புத்தியோட வேற ஐயோன்னு எனக்கு மெசேஜ் பண்ண.
நீ ஏன்டி ஆபீஸ்னு பதில் அனுப்புன?
அப்பவாது நீ எனக்கு ஸ்வீட் ஷாப் கொடுக்கறோன்னு நினைச்சிட்டாவது என் முன்னாடி வந்து நிப்பேன்னு நினைச்சேன்.
நான் ஏன் அங்க வந்து உங்ககிட்ட மொக்கம் வாங்கணுமா? நீ உன் க்ளோஸ் ஃப்ரெண்டோட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்ப, நான் எதுக்கு வந்து கேட்டுக்கணும்?
சரவணா, உனக்கு புத்தி சரியில்லை. சூர்யா என்கிட்ட அவன் கல்யாண விஷயமா பேசணும் வான்னு அங்க கூட்டிட்டு வந்தான். நீ ஜென்டில்மேன்னா எங்களை பார்த்ததும் வந்து ஹலோ சொல்லி இருந்திருக்கணும். நீ சொல்லல. ஏன்னா உன் மனசுல சந்தேகங்கிற விஷச்செடி நல்ல வேர் விட்டு வளர்ந்துருக்கு.
ஏய் சும்மா கத்தாதடி. நீ ஒரு ஜென்டில் உமனா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் போயிருக்கலாம்ல. இல்ல அங்க என் வண்டியை பார்த்ததுக்கு அப்புறமாச்சும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கலாம்ல.
நீ எங்க போற எங்க வரேன்னு என்கிட்ட சொல்லிட்டா செய்யற? தப்பா இருக்கு சரவணா. உனக்கு என்னடா பிரச்சனை? என் மேல நம்பிக்கை இல்லையா? இந்த சிஐடி வேலையெல்லாம் பாக்குறத இதோட விட்டுரு. இல்லனா நம்ம வீடு ரெண்டா உடையறத யாராலையும் தடுக்க முடியாது.
ஒரு மாசம் வேலைக்கு போனதே வீடு உடையுமா? என்ன மிரட்டுறியா? பண்ற தப்புலாம் பண்ணிட்டு என்ன சொல்லிட்டி?
அண்ணாச்சி கேட்குதா? நான் Thamizh பேசுகிறேன். நீங்கள் தான் 2 நாள் கழித்து ஃபோன் பண்ண சொல்லியிருந்தீங்க. வட்டியை பற்றிலாம் பிரச்சனை இல்லை அண்ணாச்சி. நிலம் கைக்கு வந்ததுக்கப்புறம் அதில் வேலை நடக்காமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 6 மாதத்தில் அசலாக தந்துடலாம். சரி அண்ணாச்சி, சாப்பாட்டு நேரத்தில் பேசுகிறேன். ஆ அக்கா வணக்கம், Thamizh பேசுகிறேங்க்கா. ஆ முதலாளிகிட்ட பேசுனீங்களா? ஆ 2 லட்ச ரூபாங்க்கா. ஆ 6 மாதத்தில் திருப்பி தந்துடுவேன். பத்திரம் எல்லாமே சுத்தமாக இருக்குங்கக்கா, வில்லங்கமெல்லாம் எதுவும் இல்லை. ம் சரிங்கக்கா, முதலாளிகிட்ட நீங்கள் தான் கொஞ்சம் அழுத்தி பேசணும். ஆ நாளை கூப்பிட்றேங்க்கா. ஆ நானே கூப்பிட்றேங்க்கா.
வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம், உள்ள வாங்க.
ஆ
வாங்க.
வரேம்மா.
ஆ வாங்க.
இவர் நாச்சியப்ப செட்டியார். எங்க ஃபேமிலி நகையெல்லாம் இவர்கிட்ட தான் வாங்குவோம்.
ஆ வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க.
இவரோட கடை தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்ல இருக்கு.
எனக்கு சென்னை அவ்வளோவா அறிமுகம் இல்லை.
பாரிஸ் தெரியும்ல?
ஆ தெரியும்.
அங்கதான் நம்ம கடை இருக்கு.
ம் புதுசாக ஏதாவது கடை திறக்கிறீங்களா?
என்னங்க, நான் தான் அவரை வர சொன்னேன்.
ம்
ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
ஆ Soundharya உங்க நிலம் உங்க கைக்கு வந்துருச்சுன்னு ஃபோன் பண்ணப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எங்க ஐயாவும் விவசாயி தான். பெரிய செட்டியார நீங்க எப்போதும் நிலத்துல தான் பார்க்க முடியும். கடும் உழைப்பாளி. எங்களுக்கெல்லாம் உடம்பு வளையல, வட்டி கடை நகை கடைன்னு போயிட்டோம்.
ஊரில் நிலம் இருக்குங்களா?
இல்லையா, எல்லாம் வித்தாச்சு. இப்போ உங்க நிலம்தான் என் நிலம். நீங்க அதுல விவசாயம் பண்ணி பெரிய நிலைமைக்கு வரணும். அதுக்கு நான் உதவி செஞ்சுக்கிட்டே வரணும். தம்பி உங்க பேரு?
Thamizh.
<laughs> நிலமும் மனைவியும் ஒருத்தனுக்கு வசமா அமைஞ்சதுன்னா அவன்தான் இந்த பூமிக்கு ராஜா. நீங்க உங்க பேரோட ராஜாவை சேருங்க. Thamizh ராஜா. எப்படி?
என்ன பண்ணுற?
தம்பிக்கு விவரம் சொல்லியாம்மா? ஓ, சஸ்பென்ஸா காசை கையில கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியோ?
ஐயா ஒரு நிமிஷம். என்னம்மா இது?
நீங்க கொஞ்சம் உள்ள வாங்க. ஐயா, நீங்க கணக்கு பாருங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்னது இது? நகை அடமானம் வச்சு பணம் வாங்குறியா?
ஆமா.
எதுக்கு?
நீங்க ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து விவசாய வேலைக்கு பணம் வேணும்னு எல்லார்கிட்டயும் ஃபோன் பண்ணி கேக்குறது எனக்கு பிடிக்கல.
2 நாளில் பணம் கிடச்சிரும்.
இன்னும் 2 நிமிஷத்துல பணம் கைக்கு வரும்.
இல்லை நான்
அவர் போனதும் பேசிக்கலாம்.
ம் பாமா, நகை கணக்கு பார்த்ததுல 1.60 வருது. நீ 2 ரூபா வேணும்னு. நீ என் மக மாதிரி. உனக்கு மொத மொத திருகாணி செஞ்சதுல இருந்து தாலி சரடு வரைக்கும் செஞ்சவன் நான். உன் அப்பாவும் அம்மாவும் எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. நான் திருப்பி தர இது எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு. 2 பைசா வட்டி. இந்த நாச்சியப்ப செட்டியார் பங்கு 40,000 சேர்த்து மொத்தம் 2 லட்சம். பணத்தை ஓங்கிட்ட தரவா இல்ல மாப்பிள்ளை கிட்ட தரவா?
அவர்கிட்டே தந்துருங்க.
மாப்பிள்ள, பிள்ளையார்பட்டி தெய்வம் உன் கூடையும் உன் வம்சத்தோடையும் எப்பவும் இருக்கணும். பிள்ளையாரப்பா, இந்தாங்க. இந்த பணத்துல நிலத்துக்கு விதை வாங்குறதுக்கு முன்னாடி உன் பொண்டாட்டிக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடு. நான் வர்றேன்.
ஆ
பாருங்க.
ம்.
என்ன Soundharya எப்படி பண்ணிட்ட?
என்ன பண்ண? எப்பயாவது தானே நான் இந்த நகையெல்லாம் போடுறேன். வீணா பீரோல தானே இருக்கு.
எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது.
நீங்க 3 தங்கச்சிங்களுக்கு அண்ணன், அதை மறந்துடாதீங்க. கையில கிடைச்சிருக்கிற நிலத்தை கரெக்டா விளைச்சல் பண்ணா மிச்ச 2 தங்கச்சியோட கல்யாணத்தை கடன் இல்லாம நடத்திடலாம். நான் எதுவும் தப்பா சொல்லியே.
இவ்வளோ நாள் என்கிட்ட நீ பேசாமல் விலகி விலகி போய் இப்போ ஒரே பாய்ச்சலில் என்னை அடித்து வீழ்த்திட்ட. புருஷன் புத்தி அறிஞ்சு ஒத்தாசை நிற்கிற பொம்பளையெல்லாம் சாமி தான்.
மாமா, ஹலோ மாமா,
ம் என்னடா?
வா சாப்பிடலாம்.
எனக்கு பசி இல்லை.
மாமா, இதெல்லாம் நல்லாவே இல்லை. நீ இப்படி அடிக்கடி பேய் எறிஞ்ச மாதிரி அன்பேலன்ஸ்டா உட்காந்து யோசிக்கிறது எங்க போய் நிப்பாட்டும் தெரியுமா?
எங்க?
கீழ்ப்பாக்கம் மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல.
இம்சையை கொடுக்காம போய் சாப்பிட்டோம்.
நீ வாடா.
நான் சாப்பாடு கொண்டு வரல, எனக்கு பசியும் இல்லை, சாப்பிட்ற ஐடியாவும் இல்லை.
இதான் உன் முடிவா? என்னடா பதில் சொல்ல மாட்டேங்கிற? உனக்குள்ள ஏதோ ஒரு கெட்ட ஆவி புந்துக்கிட்டு உன்னை அப் அண்ட் டவுன் அலக்களிக்குது.
சரோ,
நீ புரிஞ்சிருச்சு, இப்ப புரிஞ்சிருச்சு. சரவணா, நீ ஒரே நேரத்துல கிரிக்கெட்டும் ஹாக்கியும் விளையாடலான்னு பாக்குற, நல்லது இல்ல. வா யாமினி.
ஹலோ. என்ன சரோ, நான் உன்னை டைனிங் ஹால்ல தேடிட்டு இருக்கேன், நீ சாப்பிட வரலன்னு சொன்னாங்க.
பொர்றா பொர்றா பந்த பொர்றா.
அதான் உன்னை கூட்டு போலான்னு வந்தேன். வா சாப்பிட போலாம்.
It's okay Yamini, you carry on.
என்னடா ஆச்சு?
குழந்த மனசுக்குள்ள அழுகுது.
ஏ, எனி ப்ராப்ளம்?
நத்திங், லேசாக தலைவலி.
ஆ, இது வேறயா?
சரி வா, வந்து சாப்பிடு, நான் டேப்லெட் தரேன்.
I am all right Yamini,
ஏ வாடா.
விடுங்க, அவனுக்கு மூட விட்டுங்க, வரமாட்டான்.
You carry on. நான் வரேன், லாக் அவுட் பண்ணுறேன்.
சரவணா,
முதல்ல நீ நல்ல ஃப்ரெண்ட்ஸோட பழகு, அதுவே பாதி தலைவலியை குறைச்சிரும்.
அது சரி. ராஜா, சரவணா போம்மா, போய் சாப்பிட்டு மாத்திரையை போடு.
அவருக்கு தெரியும். ம் ம்
எப்படா ஃபிஷ்ஷை நொட்டே இல்லாம பிடிக்கிறீங்க? ம், இனி தாண்டா உனக்கு தலைவலியே ஆரம்பிக்க போகுது.
போதும் போதும்,
வீட்ல ஏதாவது பிரச்சனையா மீனாட்சி கூட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கும் மீனாட்சிக்கும் சண்டையே வராதா?
வரும்,
அதுதான் வந்துதான் கேக்குறேன். உன்னோட பர்சனல் விஷயம்னா பரவாயில்லப்பா, நான் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன்.
சும்மா ஒரு சின்ன சண்டை.
என்ன சொன்ன?
சும்மா ஒரு சின்ன சண்டை.
சும்மானா ஹிந்தில முத்தம். அப்போ முத்தத்துக்காக சின்ன சண்டை,
ஏ, ஒரு சின்ன பிரச்சனை தான்.
அதுக்காக நீ சாப்பிடாம இருப்பியா?
இல்லை,
இத பாரு சரோ, குடும்ப சண்டையெல்லாம் பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி போயிட்டே இருக்கும் வந்துட்டே இருக்கும். சியர் அப் சரோ.
ஆச்சரியமா இருக்கு.
என்ன ஆச்சரியம்?
எப்போ நீ விளையாட்டா பேசுற ஆளு, இப்போ சீரியஸா கருத்தெல்லாம் பேசுற.
எக்ஸ்பீரியன்ஸ். அடி வாங்குறவங்களுக்கு வலி தெரியும். You know one thing, அடிக்கிறவங்களுக்கும் வலி இருக்கும் தெரியுமா?
ஆல்ரைட், இப்போ உங்கள யார் அடி கொடுத்தது, யார் அடி வாங்கினது?
ரெண்டு பேரும்
கலவரமா?
இப்ப எதுக்கு நாங்க சண்டை போட்டோன்னே மறந்துடுச்சு.
சி, இதுதான் குடும்ப சண்டையோட இன்ட்ரெஸ்டிங் பார்ட். எல்லாம் டக்குன்னு மறந்துரும். ஏன்னா சண்டையை விட love ரொம்ப பெருசு. அதுவும் லவ்னா நீ தான் எதையுமே மன்னிப்பியே, என்ன மன்னிக்கல? Love is a pain. Sometimes it's a pleasure, sometimes it's a pressure. வீட்டுக்கு சீக்கிரமா போ, உன் love பிளஷர் ஆக்கு. இப்போ சாப்பிடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏ மீனாட்சி, கேன்டீன்ல உன்னை தேடிட்டு வரேன். இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிடல?
மூடு இல்ல.
சரவணன் கூட பிரச்சனையா?
ம்,
சின்ன சண்டையா?
கொஞ்சம் பெருசு.
திட்டி விட்டுட்டியா?
ஆமா.
இப்ப ஏன் திட்டணும்னு யோசிக்கிறியா?
இல்ல, திட்டினது சரிதான், ஆனா கொஞ்சம் சாஃப்டா பேசியிருக்கலாமோன்னு தோணுது.
சரி, இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு நேத்து பேசினதெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு புதுசா சாஃப்டா திட்டு.
ஏய்
பின்ன என்னடி, வீட்டுல நடந்த சண்டைக்கு ஆபீஸ்ல கவலைய சாப்பிடாம இருக்க? வா,
வேணா ஷைலஜா, அங்க சரவணனும் சாப்பிடாம இருப்பான்.
ஃபோன் பண்ணி சாப்பிட சொல்லு.
வேணாம், அவனுக்கு ரொம்ப திமிராயிடும்.
ஷோ, கொடுமடி.
ஷைலஜா, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கல?
சொல்லு. உன்ன மாதிரி பசியோட கண்ணுல கண்ணீரோட என்னால இருக்க முடியாதுப்பா. சின்ன வயசுல இருந்து ரொம்ப இண்டிவிஜுவலா இருந்துட்டேன். என்னால யார நினைச்சு உன்ன மாதிரி உருக முடியாது. உனக்கு இப்ப பசிக்குதுல்ல? உண்மையை சொல்லு.
ம், பசிக்குது.
ஆனா சாப்பிட மாட்டேன்.
அவனும் சாப்பிடாம தான் இருப்பான்.
எப்படி அவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்ற?
அது உனக்கு புரியாது.
காதல் அப்படிதான்.
எனக்கு பசிக்குதுப்பா.
போய் சாப்பிடு.
நான் வேணா உன் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணவா? நம்பர் சொல்லு.
ஐயோ வேணா, நானே பேசுறேன்.
எப்ப?
வீட்டுக்கு போய்.
ரொம்ப லேட்டுடி.
அவனுக்கு நல்லா வலிக்கணும்.
பா, என்னால முடியல, நான் போறேன்.
போயிட்டு வா.
நீ என்ன செய்வ?
அவனை நினைச்சு மனசுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருப்பேன்.
நீ திருந்த மாட்ட.
அவனை திருந்த சொல்லு, நான் திருந்துறேன்.
விளங்கும்.